ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முத முத சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் அமுக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. Kavingar Muthugai Thambi, Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம். ஒரு கேங்கு தான், போகிற ரூட்டு ராங்கு தான், நொண்டி தும்ப நொங்கு தான், எவனும் கேட்டா சங்கு தான், சங்கு தான், சங்கு தான். நாங்கள் ஒரு கேங்கு தான், போகிற ரூட்டு ராங்கு தான், நொண்டி தும்ப நொங்கு தான், எவனும் கேட்டா சங்கு தான், சங்கு தான், சங்கு தான். கஞ்சாவை கையில் வச்சு கசக்குவோம், சிகரெட்டு உள்ளே வச்சு அமுக்குவோம், அமுக்குவோம். கஞ்சாவை கையில் வச்சு கசக்குவோம், சிகரெட்டு உள்ளே வச்சு அமுக்குவோம், அமுக்குவோம். பொது இடத்துல நாங்கள் நின்று குடிக்கிறோம், குடிக்கிறோம். பொது இடத்துல நாங்கள் நின்று குடிக்கிறோம், குடிக்கிறோம். போலீஸ்காரன் வந்து கேட்டா எட்டி உதைக்கிறோம். நாங்கள் ஒரு கேங்கு தான், போகிற ரூட்டு ராங்கு தான், நொண்டி தும்பம் நொங்கு தான், எவனும் கேட்டா சங்கு தான், சங்கு தான், சங்கு தான். நாங்கள் ஒரு கேங்கு தான், போகிற ரூட்டு ராங்கு தான். நல்ல நோட்டை நல்ல நோட்டா மாற்றுவோம், கட்சியினா கலவரத்தை காட்டுவோம், காட்டுவோம். கள்ள நோட்டை நல்ல நோட்டா மாற்றுவோம், கட்சியினா கலவரத்தை காட்டுவோம், காட்டுவோம். வயசு பொண்ணை பார்த்து புட்டா தூக்குவோம், தூக்குவோம். வயசு பொண்ணை பார்த்து புட்டா தூக்குவோம், தூக்குவோம். வழி மட்டும் அவன்கிட்ட காட்டுவோம், காட்டுவோம். நாங்கள் ஒரு கேங்கு தான், போகிற ரூட்டு ராங்கு தான், நோண்டி தும்போம் நொங்கு தான், எவனும் கேட்டா சங்கு தான், சங்கு தான், சங்கு தான். நாங்கள் ஒரு கேங்கு தான், போகிற ரூட்டு ராங்கு தான், நோண்டி தும்போம் நொங்கு தான், எவனும் கேட்டா சாங்கு தான்.